வணக்கம். இன்றைய தலைப்பு அண்ணலும் நோ அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். ராமர், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் மூன்று பேர் மிதிலை நோக்கி செல்கிறார். மிதிலை நோக்கி செல்கிறார். அப்போ கொ கொடி என்று வா வான் என்று ராமரை அழை அழைத்தது. ராமரும் செல்கிறார். மா மாட மா மாளிகையில் சீதா சீதாதேவி பார்க்கிறார். ராமரும் பார்க்கிறார். ஒருவர் இதயத்தில் ஒருவர் புகுந்து கொண்டார்கள். ராமர் சீதா சீதாதேவி நோக்கினார். சீதாவை சீதாதேவி ராமரை நோக்கினார். ஏனென்றால் ராமர் சிவதன சிவ சிவதனுசுவை வளைக்கப் போகிறார் அல்லவா? உன் கருணை கண்ணை என் மீது காட்டு, அப்போதுதான் நான் ஜெயிக்க முடியும் என்று ராமர் சீதாதேவி பார்த்தார். சீதாதேவி ராமனின் தோள் மீது சக்தியை செலுத்தினாள். ராமரால் சிவதனுசுனை தூக்க முடிந்தது. அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று பொருள். நன்றி.